பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மூடப்படும் நிலையில் உள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் ரேவதியிடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். ரேவதி, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த பள்ளி மூடப்படும் நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாக செய்தி கிடைத்திருக்கின்றதே, இதற்கான காரணம் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். தமிழக அரசின் பள்ளி கல்வித்துறை சார்பில் பல்வேறு தரப்பிலும் பள்ளி கல்வித்துறை சார்ந்த ப இருக்கக்கூடிய அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் தொடர்ந்து பல்வேறு முன்மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக மாதிரி பள்ளிகளும் சிறப்பாக செயல்பட்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் சென்னை திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய பி வி ரமணா சாலையில் இயங்கி வரும் அரசு பெண்கள் உயர்நிலை முன்மாதிரி பள்ளி தற்பொழுது மூடக்கூடிய சூழலில் மிகவும் மோசமான நிலையில் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டு தொடர்ந்து செயலாற்றி வரும் இந்த பள்ளி ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை செயலாற்றி வருகிறது. தற்பொழுது இந்த பள்ளியை பொறுத்தவரை மாணவர்களின் எண்ணிக்கை கடந்த சில கல்வியாண்டுகளாகவே மிகவும் குறைந்து வருவதாக அந்த பகுதி மக்கள் தெரிவிப்பதை பார்க்க முடிகிறது. மாணவிகள் வந்து செல்லும் வகையில் இந்த பள்ளியின் சுற்றுப்புறம் பாதுகாப்பானதாக இல்லை என்பதும் அவர்கள் தரப்பில் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டாக இருந்து வருகிறது. ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய இந்த பள்ளியில் மகளிர் முன்மாதிரி பள்ளியாக செயல்பட்டு வந்தாலும் இந்த பள்ளியில் ஒட்டுமொத்தமாகவே ஐந்து ஆசிரியர்கள் மட்டுமே பணியில் இருப்பதாகவும் மாணவர்களுக்கான கற்றல் திறனும் கடந்த சில ஆண்டுகளாக குறைந்து வருவதாகவும் பெற்றோர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி ஆசிரியர்கள் தரப்பிலும் கூட இந்த கருத்தானது தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வரக்கூடிய நிலையில் இது குறித்து அரசு எந்தவித நடவடிக்கையும் இதுவரை எடுக்கவில்லை என்றும் புகார்கள் தெரிவிக்கப்படுகின்றன. பெண் கல்விக்காக தொடங்கப்பட்ட பெண்கள் முன்மாதிரி பள்ளியை மேம்படுத்த எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாத பட்சத்தில் பள்ளி பள்ளிக்கு பல்வேறு வகைகளிலும் முன்னேற்றம் அளிக்க வேண்டும் என்ற வகையில் பல முன்மாதிரி திட்டங்களை செயல்படுத்தி என்ன உள்ளது என்பது குறித்து பல தரப்பினரும் தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக அந்த பகுதி பொதுமக்கள் மட்டுமின்றி ஆசிரியர்களும் இது குறித்து வருத்தத்துடன் தெரிவித்து வருகின்றனர். இந்த முன்மாதிரி பள்ளி மிகவும் குறைந்த அளவிலான மாணவர்களை கொண்டிருப்பதாகவும் ஆசிரியர்களும் குறைவாக இருப்பதால் வரக்கூடிய கடந்த சில வருடங்களாகவே அங்கிருக்கக்கூடிய மாணவர்களின் தேர்ச்சி சதவிகிதமும் ஆட்கள் சேரும் விகிதமும் குறைவாகவே இருப்பதன் காரணமாக விரைவில் இந்த பள்ளி மூடக்கூடிய சூழல் இருப்பதாகவும் தொடர்ந்து அந்த பகுதி மக்கள் மட்டுமின்றி ஆசிரியர்களும் தெரிவித்து வருகின்றனர். இதனை அரசின் கவனத்தில் எடுத்துக்கொண்டு பள்ளி கல்வித்துறை தரப்பில் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு இந்த முன்மாதிரி பள்ளியை சிறப்பாக செயலாற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அவர்கள் கோரிக்கையாக இருக்கிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரேவதி.